நான் இப்போ காட்டக்கூடிய இந்த டிஎக்ஸ் நைன் ப்ரோ இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் ஃபைபர் இருக்கணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி மொபைல் மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அன்லிமிட்டடாக உங்களுக்கு ஃபைவ் ஜி கிடைக்குது. ஏர்டெல்லோ ஜியோவோ நீங்கள் ஃபைவ் ஜி மொபைல் வச்சுருந்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா சைட்லேயுமே ஃபைவ் ஜி நெட்வொர்க்கானது ஃப்ரீயாக கிடைக்குது. நீங்கள் எந்த பேக்கில் இருந்தாலும் சரி அன்லிமிட்டடாக நீங்கள் டேட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம் ஃபைவ் ஜி ஸ்பீடில். ஸோ ப்ராட்பேண்ட் இல்லாதவங்க ஃபைவ் ஜி மொபைல் வச்சுருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக இதை வாங்கலாம். ஜஸ்ட் இதை வாங்கிட்டு ஹாட்ஸ்பாட் மட்டும் ஆன் பண்ணால் போதும். இனிமேல் நீங்கள் டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஹாட்ஸ்பாட் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு Jio T V, local T V, Ilangai channels, I P T V, radio எல்லாமே நீங்கள் அன்லிமிட்டடாக இலவசமாக பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ப்ராட்பேண்ட் இருந்தால் நீங்கள் ப்ராட்பேண்டில் பார்க்கலாம், அல்லது ஃபைவ் ஜி மொபைல் வச்சுருந்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். வணக்கம், ஆண்ட்ராய்டு பாக்ஸில் பெஸ்ட்டான காம்போ ஆஃபரை பார்க்க போகிறோம். T X nine pro six K ultra H D box plus இது ரெண்டுமே ஒரு காம்போ ஆஃபராக உங்களுக்கு தரோம். ஸோ இந்த பாக்ஸு ப்ளஸ்ஸு இந்த ரிமோட் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு four G B RAM, thirty two G B internal memory, WiFi smart remote. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் கூட ஒரு ரிமோட் வரும், அடாப்டர், ஹெச்டிஎம்ஐ கேபிள் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் Jio T V, local T V, Ilangai channels, I P T V software, Sri Lanka T V, Tamil Nadu all radio channels எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் இதில் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதே ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா nine zero two five six one nine zero seven five இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக பேசணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணால் டேரெக்டாக எங்க கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டான தமிழ் டிடிஹெச் டாட் இன் மற்றும் தமிழ் டிடிஹெச் டாட் காம் அப்படின்ற ரெண்டு வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூபாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. முன்கூட்டியே எல்லா அமௌண்ட்டையும் Google Pay, PhonePe, bank transaction இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் நீங்கள் எனக்கு பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். அதனால் தயவு செஞ்சு கால் பண்ணி சிஓடி அதாவது கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக பண்ண முடியாது. பணம் முன்கூட்டியே கட்டினா மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். சரி வாங்க பாக்ஸ் பற்றி பார்க்கலாம். முன்னாடியே சொல்லியிருந்தேன் இது ஒரு காம்போ ஆஃபர் அப்படின்னு. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு, ஒரு ஸ்மார்ட் வைஃபை ரிமோட் உங்களுக்கு வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. காம்போ ஆஃபராக தான் வாங்க முடியும், தனித்தனியாக வாங்க முடியாது. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா T X nine pro six K, அதாவது ஃபோர் கேக்கு அடுத்த லெவல் சிக்ஸ் கே.
ஃபஸ்ட்டு இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பார்த்துடலாம். ஸோ ஆண்ட்ராய்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ பிரித்து காட்டுறேன். ஸோ உள்ளே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது. எடுத்து ஓரமாக வச்சுட்டு இது கூட என்னென்ன அக்சசரிஸ் வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக டுவெல் வோல்ட் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் மூலமாக தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்க முடியும். இதோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் தந்திருக்காங்க. ஸோ இதுவும் இந்த பாக்ஸ் கூடயே வந்துடும். அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸ் கூடயே வரக்கூடிய சாதாரண ஐஆர் பிளாஸ்டர் ரிமோட். அதாவது பாக்ஸு ஸ்மார்ட்டாக இருந்தாலும் ரிமோட் உங்களுக்கு ஸ்மார்ட்டாக இல்லை, அதனால தான் உங்களுக்கு தனியாக காம்போ ஆஃபரில் வைஃபை ரிமோட் தரும். ஸோ நீங்கள் இந்த ரிமோட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ரிமோட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். குயிக்கான ஒரு கைடு தராங்க. ஸோ தேவைப்பட்டவங்க இதை படிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸ் பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், T X nine pro six K ultra H D அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே இருக்க அந்த கவரை முதல்ல பிரிக்கலாம். ஸோ பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு, ஒரு டேரெக்டாக மைக்ரோ எஸ்டி போடுறதுக்கான ஒரு போர்ட் இருக்குது. மொத்தமாக மூணு போர்ட் இருக்குது. மூணு போர்ட்டும் ஒரே நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. சாதாரண ஏவி டிவி, அதாவது எல்இடி டிவி இல்லாமல் கீழே வைக்கிற டிவி இருக்கு இல்லையா, அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஏவி பின் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரவ் சவுண்டு நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட ஈத்தர்நெட்டை இந்த பாக்ஸில் டேரெக்டாகவே கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிவிக்கு கொண்டு போகக்கூடிய ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. இது கூட உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ கேபிளும் ஃப்ரீயாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இந்த பாக்ஸில் பேக் சைடில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். இந்த பாக்ஸ் ஆனது நாலு ஜிபி ரேமு, முப்பத்தி ரெண்டு ஜிபி இன்டர்னல் மெமரின்னு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அது பாருங்கள், இந்த பாக்ஸ்லேயே பிரிண்ட் ஆகிருக்கு. அடுத்ததாக இந்த ஒய்ஃபை ரிமோட் பற்றி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ரிமோட். இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் ட்ரிபிள் ஏ செல், அதாவது பேட்டரி போட தேவையில்ல, டைரெக்டாக மைக்ரோ யூஎஸ்பி மூலமாக இந்த ரிமோட்டுக்கு நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். தனியாக செல்லு வாங்கி அடிக்கடி போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் இந்த ரிமோட்டுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம்.
இந்த ரிமோட்டை இந்த பாக்ஸில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி வருது. ஸோ இந்த அடாப்டர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் பாக்ஸில் எடுத்து சொருக வேண்டியது வரும். நீங்கள் இந்த ரிமோட்டில் இந்த பாக்ஸுக்கு, உங்கள் டிவிக்கு, செட்டப் பாக்ஸுக்கு, கம்ப்யூட்டருக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த பாக்ஸில் எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஏதோ ஒரு யூஎஸ்பி போர்ட்டில் இப்படி டேரெக்டாக சொருவிக்கிட்டிங்கன்னா போதும், இம்மிடியட்டாக இந்த ரிமோட்டானது உங்கள் பாக்ஸோட பேராகி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். மூணாவது ரூம்லேருந்து கூட நீங்கள் இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிமோட்டை நீங்கள் மூணு வகையாக பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டினரி ரிமோட்டாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு மவுஸாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்ததாக கீபோர்டு தனியாக பின்னாடி இருக்குது, கீபோர்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் நாலு ஃபீச்சர்ஸு இந்த ரிமோட்டில் உங்களுக்கு வருது. ஸோ ஜஸ்ட்டு பவர் பட்டன் அழுத்தி நீங்கள் இந்த ரிமோட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அன்லிமிட்டடாக ஸ்மார்ட்டாக நீங்கள் உங்களோட பாக்ஸை ஒர்க் பண்ணலாம். இந்த டிஎக்ஸ் நைன் ப்ரோவோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிமோட் வந்து உங்களுக்கு அவசியமாக இருக்கும். பின்னாடி பாருங்கள், கீபோர்டு இருக்குது. நீங்கள் தனியாக ஒவ்வொரு இடத்துக்கும் தேடி போய் அமுத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏதாவது டைப் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிமோட்டில் நீங்கள் டேரெக்டாக டைப் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சார்ஜ் போடுறதுக்குன்னான ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு அடாப்டர் மூலமாக நீங்கள் இந்த ரிமோட்டுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன பொருள் வருது அப்படின்னு உங்களுக்கு இப்பயும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் Tamil D T H dot காமில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels, I P T V, Sri Lanka T V மற்றும் தமிழ்நாடு radio channels எல்லாமே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தாங்க, பெய்டு எதுவுமே கிடையாது. ஒன் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.